Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு ஐ உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் somberi chicken செய்ய போகிறோம். இன்னைக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. அதனால சிக்கன் வாங்கிட்டு வந்து நைட்டு டின்னருக்கு வந்து சிம்பிளாக
டயர்டாக இருந்துச்சுன்னா சிக்கன் செய்வியா?
டயர்டாகவும் இருந்துச்சு, சிக்கன் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனால சரி somberi chicken செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து இது பாருங்க, அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. somberi chicken தான் செய்ய போகிறோம். போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கிறோம். அரை கிலோ வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு என்னென்ன சேர்த்துக்கலான்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். அரை கிலோ தான் இந்த மட் சிக்கன் வந்து அரை கிலோ தான் அரை கிலோ தான் நான் எடுத்துருக்குறோம். அதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். நான்வெஜ்னாலே மஞ்சள் தூள் சேர்க்கணும் இல்லைங்களா? அதனால் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள். எல்லாமே சின்ன ஸ்பூன் தான், இந்த மாதிரி தான் சின்ன சின்ன ஸ்பூன் தான். ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. இது நான் வீட்லேயே அரைச்ச கரம் மசாலா, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பையன் வந்து வெளிநாடு போகிறப்ப நாங்களே வீட்டில் வறு வறுத்து அரைச்சோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த கரம் மசாலா வந்து நான் வெளியிலேயே தான் வச்சு யூஸ் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணல, அப்படியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து கருப்பு ஏலக்காய் மற்ற எல்லா பொருளும் கலந்து செஞ்சுருக்குறோம். இது வந்து நம்ம போட்டு செஞ்சாவே எல்லா டிஷ்ஷும் ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நான் மூணு ஸ்பூன் பக்கமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் எல்லா இதுலேயுமே சொல்லுவேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நான்வெஜ்ஜுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு நிறையா போட்டால் அஜினோமோட்டோ டேஸ்ட்டு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு எப்படின்னு தெரியாது. ஆனால் இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை போட்டுக்குங்க. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வேக இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் இது சாரி தயிர் போட்டிருக்கிறேன். இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். போ சேர்த்துட்டு மறுபடியும் கலந்துட்டு பார்த்துட்டு நம்ம திருப்பியும் செஞ்சு சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது கூட டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் ஊறணும். நீங்கள் எவ்வளோ நேரம் இப்போ நைட்டு செய்யறோம் அப்படின்னா நீங்கள் மத்தியானமே கூட சிக்கனை வந்து நல்லா வாங்கிட்டு வந்த உடனேவே கழுவிட்டு சுத்தம் பண்ணி இதெல்லாம் கலந்து கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ தான் க ஒரு நைட்டு டின்னருக்கு வந்து இப்போ தான் நான் கலக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ வந்து நம்ம போட்ட எல்லா மசாலாவும் சிக்கனோட நல்லா சேர்ந்து ஊறிக்கும். இந்த மாதிரி சிக்கன் செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வேலையும் மிச்சம். நயம் தோசை மாவு இருந்ததுன்னா, ஏன்னா நம்ம வந்து செய்கிறதே சோம்பேறி சிக்கனு, அப்புறம் அதுக்கு வந்து சப்பாத்தி அது இதுன்னெலாம் போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் தோசை மாவு இருந்தாலோ இல்லை மத்தியானம் வச்ச சாதம் இருந்தாலோ இந்த சிக்கனை வச்சு நம்ம அப்படியே மேனேஜ் பண்ணி ஓட்டிடலாம். டேஸ்ட்டாகவும் சாப்பிடணும், அதே சமயம் சோம்பேறித்தனமாகவும் இருக்குதுன்னா அப்புறம் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி எப்பாவது காரம் மட்டும் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த சிக்கனை ரெடி பண்ணலாம் நம்ம. இப்போ வந்து இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்றேன் நான். நல்லா ஊறட்டும். இங்கே பாருங்க, நம்ம ஊற வச்ச சிக்கன் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ வந்து இதை நம்ம தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த சிக்கன் அப்படியே போட்டுட்டு நல்லா அந்த மசாலாலாம் வலிச்சு ஊற்றிக்குங்க, வேஸ்ட்டாக போயிடும். தண்ணி வேணால் சேர்க்க தேவையில்லை, சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு வரும். நம்ம வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஐ ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். திருப்பியும் தண்ணி வரும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நான் வந்து அப்புறமா தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடிடலாம். பத் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பாருங்க. ஹோட்டலில் செய்கிற மாதிரியே வாசம் வருது பாருங்க. இங்கே இங்கே பட்டுக்கோட்டையில் வந்து சம்பூர்ணான்னு ஒரு நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் டேஸ்ட்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வழியாக நாங்கள் எங்கேயாவது கடைக்கு எங்கேயாவது கோயிலுக்கு போனாவே அந்த வாசனை வந்து அந்த வழியில் போனாவே வரும். அது மாதிரி வீட்டுக்குள்ளே அடிக்குது இன்றைக்கி எங்கள் வீட்டில். இப்போ வந்து நம்ம வந்து இதில் ஆயில் எதுவுமே சேர்த்துலையா, அதனால் கொஞ்சோண்டு நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வீட்லேயே தயார் பண்ண பட்டர் தான் இது. ஆயில் ஏதாவது ஒன்று சேர்த்துனா, ஆயில் இல்லைன்னா பட்டர் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சோண்டு பட்டர் மட்டும் சேர்த்துக்கிறேன் நான், அவ்வளோதான். அதனால் இந்த இதுலேயே வெந்துக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதுலேயே வெந்துக்கும். சிக்கன் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இது பிராய்லர் தானே, அதனால் வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே சீக்கிரமாக குக்காகி வந்துடும். அதனால் தண்ணி வேண்டான்னு சொல்கிறாங்க. தண்ணி வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம இந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிறது இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி இருக்குது. பார்ப்போம், மூடி வச்சுட்டு தண்ணி வேண்டியதில்லை. இந்த பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு தண்ணி பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மெல்ட்டாகி வருது. இந்த இருக்கிற நம்ம தண்ணியிலேயே வந்து சிக்கன் வெந்துக்கும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து மூடி எடுத்துகிட்டு எடுத்து கிளறி விடுங்க. ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சிக்கன் ஈஸியாக வெந்துடும். இருபது நிமிஷத்துலேயே வெந்துடும். நான் சிக்கன் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சிக்கன் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வந்து நைட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தீங்கனாலோ இல்லை காலையில் சிக்கன் வாங்கிட்டு வந்தீங்கனாலோ அதை கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா எடுத்து டக்குன்னு போட்டு செஞ்சு காலையில் ஸ்கூலுக்கும் கூட கொடுத்து விட்றதுனா லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்டுறலாம். இப்போ மூடியை போட்டுடலாம். சிக்கன் ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறேன். இடையில வந்து அப்படியே விட்டுறாமல் மூடி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம somberi chicken ரெடி ஆயிருச்சு. தண்ணியே ஊற்றல, சூப்பராக வெந்து பாருங்க. போன்லெஸ் தான் இன்னைக்கு, அதனால ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் பண்ணியாச்சு, சூப்பராக இருக்குது. இனிமேல் இப்படியே போய் நம்ம சோம்பேறியாக உட்காந்து சோம்பேறித்தனமாகவே இந்த சிக்கன் நைட் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க போக வேண்டியதுதான். அவ்வளோதான். என் இந்த சிக்கன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த சிக்கன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய Akilandeeswari Samayalukku லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.